ஆடிப்பெருக்குன்றது நம்ம நாட்டில் விவசாயம் பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் இது வந்து ரொம்ப பொருந்தும். ஏன்னா விவசாயம் பண்ணுறவங்க அவங்களுக்கு தண்ணி வேணும், காற்று வேணும், எல்லாம் அதுக்கு சம்மந்தப்பட்டமான இடம் வேணும். அந்த இடமெல்லாம் இப்போ அழிஞ்சிக்கிட்டே வருது. வயல்காட்டில் வேலை செய்கிறாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் நம்மளுக்கு தெய்வம். தெய்வம் கோவிலில் இருக்குதுன்னா வயல்காட்டில் இருக்கிறவங்களும் தெய்வம் தான். அவங்க வயல்காட்டில் வேலை செய்யலைன்னா நம்மளுக்கு எப்படி பூவா கிடைக்கும்? அதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணணும். அவங்கெல்லாம் என்றைக்கும் நல்லா இருக்கணும், இதே மாதிரி பயிரிடணும். அங்கே பயிரிட்டால் தான் நம்மளுக்கு இங்கே அரிசி கிடைக்கும். நம்ம இங்கெல்லாம் நல்லா இருக்கிறோம். அவங்க சேத்துல இறங்கி மண்ணில் இறங்கி தண்ணி இல்லாத கஷ்டப்பட்டு தெய்வத்தெல்லாம் வேண்டி மழை பெஞ்சி வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு அவங்கெல்லாம் சாமி கும்பிட்டு அந்த மாதிரிலாம் விளைச்சலை விளைவிக்கிறாங்க. அவங்களும் ஒரு தெய்வம் நம்மளுக்கு. வயல்காட்டில் வேலை செய்கிறவங்களாம் நம்ம தெய்வமாக மதிக்கணும். இப்போ ஆடிப்பெருக்குன்றது இயற்கைக்கு தான் இந்த ஆடிப்பெருக்குன்றது தகும். தண்ணி வேணும், நிலம் வேணும், அதை பயிர் செய்ய ஆளுங்க வேணும். இவங்கெல்லாம் நல்லா அமைஞ்சாங்கன்னா நம்மளுக்கு என்றைக்குமே சாப்பாட்டுக்கெல்லாம் குறைவு இருக்காது. இப்போல்லாம் வயல்காட்டில் இறங்கி வேலை செய்கிறவங்கெல்லாம் அதிகமாக இல்லை, வயலெல்லாமும் அழிச்சிக்கிட்டு வராங்க. நீங்கள் தயவு செய்து நீங்கள்லாம் கொஞ்சம் ஒன்று சேர்ந்து இந்த வயல்வெளியெல்லாம் அழிக்காத அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம உதவி பண்ணி இன்னும் கொஞ்சம் அவங்க வந்து வயல்காட்டில் வேலை செஞ்சு நல்லா அறுவடைலாம் பண்ணணும், நல்லா இருக்கணும். அதுக்கெல்லாம் நம்ம தான் உதவி பண்ணணும். வயல்காட்டில் இறங்கி வேலை செய்கிறவங்க வந்து அவங்க ஒன்றும் லேசானவங்க கிடையாது, அவங்க தெய்வத்துக்கு சமானம். ஆடி பெருக்குன்றது தண்ணி, தண்ணி முக்கியமாக எல்லாத்துக்குமே தண்ணி வேணும். தண்ணி இல்லாத ஒன்றுமே பண்ண முடியாது. அது மாதிரி இவங்கெல்லாம் தெய்வத்தை சம்மந்தப்பட்டவங்க தான். அதனால் இவங்கெல்லாம் நல்லா அமைஞ்சாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். இயற்கையை நல்லா வணங்கிக்கங்க. இயற்கை நல்லா மழை கொடுத்து காற்றை கொடுத்து நல்லா சந்தோஷத்தை நம்மளுக்கு கொடுத்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். இதெல்லாம் தான் சேர்த்து கும்பிட்றது தான் ஆடி பெருக்குன்னுவாங்க. தண்ணியில் போகிறதுக்கு விளக்கேற்றி விடுவாங்க, அங்கே போய் சாமி கும்பிடுவாங்க, இந்த பூமிக்கு பூஜை போடுவாங்க, நிலத்தில் பயிரிடுறவங்க நிலத்தை கும்பிடுவாங்க. இதெல்லாம் தான் ஆடிப்பெருக்கு.